Herbalife nutrition எடுத்து நீங்கள் weight loss பண்ணும்போது இப்போ நான் சொல்ல போகிற 5 ஸ்ட்ரகிள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதை மட்டும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் weight loss கோலை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அது என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரகிள் நம்பர் 1, நீங்கள் மார்னிங் ஷேக் எடுக்கும்போது ஷேக்கோடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா 250லேருந்து 300 தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி சாப்பாடு எப்படி சாப்பிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக சாப்பாடு இருந்திருக்கும், அதை சாப்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு weight loss பண்ணும்போது இந்த ஒரு கப் மட்டும்தான் உங்களுக்கு ஷேக்கு, இதுதான் நீங்கள் வந்து சாப்பாடாக சாப்பிடணும்னு சொன்னால் எப்படி உங்க வந்து பசி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஸ்ட்ரகிள் நம்பர் 2, நீங்கள் weight loss பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ தண்ணி குடிச்சிட்டு இருந்திருப்பீங்க? வீட்டில் காலையில் சாப்பிடும்போது தண்ணி குடிப்பீங்க, மதியம் சாப்பிடும்போது தண்ணி குடிப்பீங்க, எப்பயாவது தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிப்பீங்க. ஆனால் Herbalife nutrition எடுத்து weight loss பண்ணும்போது நீங்கள் 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும்.
சில பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணி குடிச்சோம் அப்படின்னா அடிக்கடி வாஷ்ரூம் போக வேண்டியது இருக்கும், அதனால் தண்ணி வந்து கம்மியாக குடிக்கிறீங்க. இந்த தவறை யாரும் பண்ணாதீங்க.
ஸ்ட்ரகிள் நம்பர் 3, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ சாப்பாடு சாப்பிட்டு வந்து weight loss பண்ணு, இந்த ப்ராடக்ட்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைடில் கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதெல்லாம் காதில் வாங்காமல் எது உங்களுக்கு ஹெல்த்தியாக தோணுதோ அதை மட்டும் சாப்பிட்டு weight loss பண்ணுறது ட்ரை பண்ணுங்கள். ஸ்ட்ரகிள் நம்பர் 4, நீங்கள் weight loss பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், ஏதாவது வந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக weight loss கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸ்ட்ரகிள் நம்பர் 5, உங்கள் உடம்புல weight loss தவிர்த்து வேறு ஏதாவது பிரச்சனை இருந்து அதுக்கு ப்ராடக்ட் எடுக்காமல் weight loss மட்டும் நீங்கள் ப்ராடக்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு weight லாஸில் ஸ்ட்ரகிள் வரும். அதனால் என்னென்ன ப்ராடக்ட் எடுத்தால் உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனை நார்மல் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு Herbalife nutrition எடுங்க, நீங்கள் நல்ல ரிசல்ட் எடுப்பீங்க. Herbalife nutrition எடுத்து weight loss பண்ணும்போது நீங்கள் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், weight லாஸில் ஸ்ட்ரகிள் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்றத டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.